நாளை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே இந்த நாடு முழுதும் மலர வேண்டும் புரட்சி மலர்களே உழைக்கும் கரங்களே புரட்சி மலர்களே ஏர்பூட்டி தோளில் வைத்து இல்லாமை வீட்டில் வைத்து போராடும் காலம் எல்லாம் போனதம்மா எல்லார்க்கும் யாவும் உண்டு என்றாகும் காலம் இன்று நேராக கண்ணில் வந்து தோன்றுதம்மா விடியும் வேலை வரப்போகுது தர்மம் தீர்ப்பை தரப்போகுது நியாயங்கள் சாவதில்லை என்றும் நியாயங்கள் சாவதில்லை நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே இந்த நாடு முழுதும் மலர வேண்டும் புரட்சி மலர்களே கல்விக்கு சாலை உண்டு ஊருக்கு ஆலை உண்டு நாட்டுக்கு தேவை எல்லாம் நாம் தேடலாம் தோளுக்கு வீரம் உண்டு தோற்காத ஞானம் உண்டு நீதிக்கு நெஞ்சம் உண்டு நாம் சிரிக்கும் ஏழை முகம் பார்க்கலாம் சிந்தும் கண்ணீர்தனை மாற்றலாம் வாருங்கள் தோழர்களே ஒன்றாய் சேருங்கள் தோழர்களே நாளை உலகை வேண்டும் உழைக்கும் கரங்களே இந்த நாடு முழுதும் மலர வேண்டும் புரட்சி மலர்களே உழைக்கும் கரங்கள் படத்துல போ ஐயா எம்ஜிஆர் அவருடைய பாட்டு சிரிக்கும் ஏழை